காளான் கிரேவி நைட்டு டிஃபனுக்காக காளான் கிரேவி பண்ணுறதுக்கு சப்பாத்திக்கு சைட் டிஷ்க்குன்னு காளான் வந்து ஒரு பேக்கெட் கழுவி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு, இதை தனியாக பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணி இதை வதக்கிக்கலாம். அப்புறம் அதை அரைச்சி முடித்து அதுக்கப்புறம் கொத்தமல்லி கொஞ்சம் அரைச்சிக்கலாம். கடாய் காய வச்சாச்சு. இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் உருகணுன்னு பட்டரு இல்லை எண்ணெய் நெய் கூட சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த காளானை தனியாக அது கூட போட்டு வதக்கிடலாம். நல்லா காளான்ல தண்ணி வற்றி வரணும். இப்போது இதில் மாற்றியாச்சு. வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன் வதக்குனது எல்லாத்தையும். இப்போது வடை சட்டி காஞ்சிருச்சு. இது கூட கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே தக்காளியை போட்டலாம். தக்காளி நல்லா பேஸ்ட் ஆகி வரட்டும். அது வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம அரைச்ச இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் இது கூட சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கட்டும். நம்ம வதக்கும் போதே நல்ல ஃப்ளேவர் வாசனை நல்லா வருது. இப்போ தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் பேஸ்ட்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம், அதனால அது குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கலர் வர்றதுக்காக காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி கொஞ்சம் சேர்த்தாச்சு. இதுவும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொத்தமல்லி நல்லா அரைச்சாச்சு. இந்த கொத்தமல்லி பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். இதுவும் நல்லா வதங்கட்டும். பிரணவ் தான் கிண்டிக்கிட்டு இருக்கான்.
ஹாய், நானும் தான் நான் தான் இவ்வளவு நேரம் சமைச்சிட்டு இருந்தேன். எனக்கும் சமைக்க தெரியும்.
ஒரு மூடி போட்டு இதை மூடிடலாம். அது எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம்.
இந்த
இப்போ கிரேவி வந்து கெட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சிருக்க காளானை போட்டுக்கலாம்.
காளானை போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கெட்டியாக எண்ணெய் பிரிஞ்சு வர இதில் வச்சுக்கணும். நான் இதில் இரும்பு கடாயில் பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன்.
இப்ப நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. ஆ?
இப்போ இதை சிம்மில் வச்சு மூடிடலாம். இப்போ காளான் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்டோம்னா சப்பாத்தி, தோசை, சாதம் இது எல்லாத்துக்குமே ரெடியாக நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.